Good morning students. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கை அப்படின்ற பாடத்தை பற்றி பா தகவலை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாட்டுக்குமே பாதுகாப்பு அப்படின்றது ரொம்ப அவசியமான ஒன்று. அதாவது ஒவ்வொரு நாட்டுக்கும் அரசியல், சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு அதனுடைய தேசிய பாதுகாப்பு அப்படின்றது ரொம்ப அவசியமானது. அந்த பாதுகாப்பின் மூலியமாக பார்த்தோம்னா அந்த நாட்டினுடைய அமைதிக்கும் முன்னேற்றத்திற்கும் இது என்ன செய்யுது அப்படின்னா மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது. அப்போ நம்ம இந்தியா பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்திய பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்தியா வந்து உலகளவில் அமைதியை விரும்பக்கூடிய ஒரு நாடு. பொதுவாக இந்தியா பார்த்தோம்னா அனைத்து நாடுகளிடமே நல்லுறவை பேணுகிறது. குறிப்பாக பார்த்திங்கன்னா அதனுடைய நெய்பரிங் கண்ட்ரிஸோட நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி அலையன்ஸ் இருக்குது. அதே சமயத்தில் அந்நிய ஆக்கிரமிப்பிலிருந்து இந்திய எல்லையை பாதுகாப்பதற்கும் இந்தியா தன் பாதுகாப்பை என்ன செய்யுதுன்னா பலப்படுத்துது. எனவே இந்திய அரசு வந்து பாதுகாப்புத்துறைக்கு என்ன செய்யுதுன்னா அதிக முன்னுரிமை அளித்து வருகிறது. அப்போ இந்த பாடத்தில் நாம் இந்திய நாட்டினுடைய பாதுகாப்பு, அதனுடைய பாதுகாப்பு பற்றிய படை விவரங்களை பற்றி நாம் என்ன செய்யலாம், ரொம்ப விரிவாக பார்த்து கொள்ளலாம். ஓகேவா? ஸோ அப்போ இந்த பாடத்தை நம்ம கற்றுக்கொள்வதனுடைய நோக்கம் பார்த்தோம்னா இந்திய ஆயுதப்படைகள், இந்திய துணை துணை இராணுவ படைகள், இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை, அண்டை நாடுகளுடன் இந்தியாவினுடைய உறவு, ஸோ இதை பற்றிய தகவலை நாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேவா? இப்போ இந்திய பாதுகாப்பு சேவைகள்னால் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். நம்ம இந்திய குடிய பாதுகாப்பு சேவைகள் அப்படின்றது இந்திய குடியரசுத் தலைவர் தான் நாட்டினுடைய தலைவராகவும் நமது பாதுகாப்பு அமைப்பினுடைய மிக உயர்ந்த பதவி நிலையையும் குடியரசுத் தலைவர் தான் வகிக்கிறார். அவர்தான் இந்திய ஆயுத படைகளினுடைய தலைமை தளபதி அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவர் வந்து அழைக்கப்படுகிறார். அவர் வந்து முதல் இந்திய குடிமகன் மற்றும் யார், இந்திய ஆயுத படைகளினுடைய தலைமை தளபதி தான் குடியரசுத் தலைவர். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்தியாவில் பாதுகாப்பு படைகளுடைய பிரிவுகளை பற்றி பார்க்க போகிறோம். அது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு ஒன் வந்து இந்திய ஆயுத படைகள், அதாவது இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ். செகண்டு துணை இராணுவ படைகள், பார்லிமெண்டரி ஃபோர்ஸஸ். அண்ட் தேர்டு மத்திய ஆயுத காவல் படைகள், Central Armed Police Forces. So இப்படி மூணு பிரிவுகளாக இந்தியாவினுடைய பாதுகாப்பு படைகள் என்ன செய்யப்பட்டிருக்கு, பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்திய ஆயுத படைகள். இதில் பார்த்தோம்னா ஆயுத படை அப்படின்றது நம்மளுடைய இந்திய நாட்டில் இராணுவ படை, கடற்படை, விமானப்படை மற்றும் கடலோர காவல் படை. ஸோ இந்த அனைத்தையும் உள்ளடக்கிய முதன்மை படைகள் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்திய ஆயுத படைகள்.
இவைகள் வந்து பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் தான் என்ன செய்யப்படுது, இந்த துறைகள் அனைத்துமே செயல்படுகிறது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற தலைப்பு துணை இராணுவ படைகள். துணை இராணுவ படைகள்னால் அதனுடைய கீழே வந்து அசாம் ரைஃபிள்ஸ், சிறப்பு எல்லைப்புற படை ஆகியன வந்து துணை இராணுவ படைகளாகும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மத்திய ஆயுத காவல் படைகள். இதில் பிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப், ஐடிபிபி, சிஐஎஸ்எஃப் மற்றும் எஸ்எஸ்பி ஆகியன மத்திய ஆயுத காவல் படைகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த துறைகள் அனைத்தும் பார்த்திங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வந்து செயல்படுகின்றது. இதில் சிஏபிஎஃப் அப்படின்ற படைப்பிரிவுகள் வந்து தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிக்கு ஏற்றவாறு இராணுவ மற்றும் காவல்துறையோடு இணைந்து பணியாற்றுகின்றன. ஸோ இப்போ நம்ம பார்த்ததான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்தியாவினுடைய மூன்று பாதுகாப்பு படைகளுடைய பிரிவுகள். ஓகேவா? இந்த இந்திய பாய ஆயுத படைகள் பார்த்தோம்னா அதில் பணியாற்றக்கூடியவங்களை கௌரவிப்பதற்காக நம்மளுடைய இந்திய அரசு வந்து என்ன செய்யுது அப்படின்னா தேசிய போர் நினைவு சின்னம் அப்படின்னு ஒன்று கட்டியிருக்கு. இங்கே அந்த ஃபோட்டோகிராஃபி இருக்குது பாருங்கள், இதுதான் இதுதான் என்னது, தேசிய போர் நினைவு சின்னம் அப்படின்னு சொல்லி இந்திய அரசால் கட்டப்பட்டது. இந்த நினைவு சின்னம் பார்த்தோம்னா எங்கே இருக்குன்னா புதுடெல்லிக்குள்ளே இந்தியா கேட் அருகில் இது இருக்குது. நாற்பது ஏக்கர் பரப்பளவில் இந்த நினைவிடம் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இதில் பார்த்தோம்னா போரின் போது நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த இந்திய இராணுவ வீரர்களுடைய பெயர்கள் வந்து இந்த நினைவு சின்னத்தினுடைய சுவர்களில் கல்வெட்டில் என்ன செய்யப்பட்டிருக்கும், பொறிக்கப்பட்டிருக்கும். ஸோ இதுதான் என்னது, இந்திய அரசால் கட்டப்பட்ட தேசிய போர் நினைவு சின்னம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்திய ஆயுத படைகள் பற்றிய தகவலை பார்க்க போகிறோம். இந்திய ஆயுத படைகள் அப்படின்றப்ப இராணுவ படை பற்றி ப ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம், ஆர்மியை. அதில் இந்திய இராணுவ படை அப்படின்றது நில அடிப்படையிலான ஒரு பிரிவு. இது பார்த்தோம்னா உலக அளவில் வந்து மிகப்பெரிய ஒரு தன்னார்வ படைப்பிரிவு அப்படின்னு சொல்லி அழைக்கலாம். இந்த பிரிவினுடைய தலைவர் வந்து ஜெனரல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இவருக்கு வந்து நான்கு நட்சத்திர அந்தஸ்து கொண்ட இராணுவ படைத்தளபதி என்ன செய்யப்படுறாரு, அவரை வந்து வ வழிநடத்தப்படுறார். இதில் தேசிய பாதுகாப்பு, தேசிய ஒற்றுமை, அந்நிய ஆக்கிரமிப்பிலிருந்து நாட்டை பாதுகாத்தல், உள்நாட்டு அச்சுறுத்தல்கள், நாட்டினுடைய எல்லைகளை அமைதியையும் பாதுகாப்பையும் பேணுதல். ஸோ இதுதான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்திய இராணுவ படை படையினுடைய முதன்மையான பணி. ஸோ இந்த ஒர்க்கை தான் இந்த இந்திய இராணுவ படை தலைமேற்கொண்டு செய்கிறது. ஓகேவா? மேலும் இது போக என்னென்ன பணிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இயற்கை பேரிடர், ஏதாவது நேச்சுரல் கேலமிட்டிஸ், நேச்சுரல் டிசாஸ்டர் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த சமயத்துலையும் பேரிடர் காலங்கள்லையும் மனிதாபிமான மீட்பு பணிகளையும் இந்த இராணுவ படையானது செய்கிறது. இந்திய இராணுவம் வந்து ரெஜிமெண்ட் அப்படின்ற ஒரு அமைப்பு முறையை கொண்டு காணப்படுகிறது.
இதில் பார்த்தோம்னா இது வந்து செயல்பாட்டு ரீதியாக புவியியல் அடிப்படையில் பார்த்தோன்னா ஏழு படைப்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? ஸோ இது என்னது? இந்திய இராணுவ படை. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கடற்படை. கடற்படை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கடற்படையினுடைய முதன்மை நோக்கம் வந்து நாட்டினுடைய கடல் எல்லைகளை வந்து பாதுகாத்தல், மேலும் நாட்டினுடைய பிற ஆயுத படைகளுடன் இணைந்து இந்திய நிலப்பகுதி, அங்கே வாழக்கூடிய மக்கள், கடல்சார் நலன்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்களை நீக்குதல், ஆக்கிரமிப்புகளை தடுத்தல் அல்லது தோற்கடிக்கும் பணியில் ஈடுபடுதல். ஸோ இந்த மாதிரியான பணிகளை வந்து கடற்படை என்ன செய்யுது? இந்த பணி தான் அதனுடைய முதன்மையான நோக்கம். ஓகேவா? அடுத்து இந்த படையினுடைய தலைவர் வந்து அட்மிரல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. நான்கு நட்சத்திர அந்தஸ்து கொண்ட கடற்படை தளபதியால் வந்து இந்த கடற்படை என்ன செய்யப்படுது? வழி நடத்தப்படுகிறது. இதில் பார்த்தோம்னா மொத்தம் மூன்று கடற்படை பிரிவுகளை தன்னகத்தை கொண்டு இருக்குது நம்மளுடைய இந்திய கடற்படை. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது விமானப்படை, ஏர்ஃபோர்ஸ். ஏர்ஃபோர்ஸ் பார்த்தோம்னா இந்திய விமானப்படை அப்படின்றது இந்திய ஆயுதப்படைகளுடைய வான்வெளிப்படை தான் என்ன சொல்லப்படுது? இந்திய விமானப்படை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்திய வான்வெளியை பாதுகாப்பதும் மற்றும் ஆயுத மோதலின் போது வான்வழி போரை நடத்துவதும் தான் இதனுடைய முக்கியமான நோக்கம். இதனுடைய தலைவர் வந்து ஏர்ஷிப் மார்ஷல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இவருக்கு நான்கு நட்சத்திர அந்தஸ்து கொண்ட விமானப்படை தளபதியால் தான் இந்த ஏர்ஃபோர்ஸ் என்ன செய்யப்படுது, வழிநடத்தப்படுகிறது. இதில் பார்த்தோம்னா மொத்தம் ஏழு படைப்பிரிவுகளை தன்னகத்தை கொண்டு செயல்படுகிறது இந்த இந்திய விமானப்படை. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த விமா இந்த படைகளில் ஃபீல்டு மார்ஷல், அதாவது ஃபீல்டு மார்ஷல்னா அஞ்சு நட்சத்திர அந்தஸ்து கொண்ட பொது அதிகாரி. இவர் தான் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா இந்திய இராணுவத்திலேயே மிக உயர்ந்த பதவி தான் இந்த பதவி. எது? ஃபீல்டு மார்ஷல் அப்படின்ற பதவி. இந்த பதவியை சாம் மானக்ஷா அப்படின்றவர் இந்தியாவினுடைய முதல் ஃபீல்டு மார்ஷல், அவர் தான் அந்த பதவியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வகிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக வந்தவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா கே எம் கரியப்பா அப்படின்றது இரண்டாவது ஃபீல்டு மார்ஷலாக இருந்திருக்காரு. அதே மாதிரி இந்திய விமானப்படையில் பார்த்தோம்னா ஐந்து நட்சத்திர அந்தஸ்து கொண்ட மார்ஷல் பதவிக்கு உயர்வு பெற்ற முதல் ஒரே அதிகாரி யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அர்ஜுன் சிங். ஸோ இவருக்கு தான் என்ன வழங்கப்படுது? அந்த பதவி உயர்வு வழங்கப்படுகிறது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்ட மெட்ராஸ் ரெஜிமெண்ட், அதாவது இந்திய இராணுவத்தினுடைய மிக பழமையான காலாட்படை பிரிவுகளில் ஒன்று. இந்த ரெஜிமெண்ட் வந்து தமிழ்நாட்டினுடைய உதகமண்டலத்தில் உள்ள வெல்லிங்ஸ்டன் அப்படின்ற இடத்துல அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நடந்த சீன இந்திய போரில் வந்து இராணுவ அதிகாரிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டியதனுடைய அவசியத்தை உணர்ந்து இந்திய இராணுவம் என்ன செய்யுதுன்னா ஒரு அவசர ஆணையத்திற்கான வெளியிடுது. அதன் மூலியமாக அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்க பூனா மற்றும் சென்னையில் அதிகாரிகள் பயிற்சி பள்ளிகள் என்ன செய்யப்படுது, நிறுவப்படுது. அப்போ ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் ஸ்கூல், அதாவது ஓடிஎஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, அது வந்து சென்னையிலையும் பூனேலையும் நியமிக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ஜனவரி ஒன்று முதல் இந்த அதிகாரிகள் வந்து பயிற்சி பள்ளியானது என்ன செய்யப்படுது, அதிகாரிகள் பயிற்சி அகாடமி அப்படின்ற பெயரால் மாற்றம் செய்யப்பட்டு இன்று வரை செயலாற்றி கொண்டு வருகிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்திய கடலோர காவல் படை, இந்தியன் காஸ்டல் என்னது கார்டு. இதில் பார்த்தோம்னா இந்திய பாராளுமன்றத்தினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு கடலோர காவல் படை சட்டத்தின் அடிப்படையில் இந்தியாவினுடைய சுதந்திர ஆயுதப்படையாக இந்திய கடலோர காவல் படை நிறுவப்பட்டு வ செயலாற்றி வருகிறது. எப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுலேருந்து. இது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய கீழே தான் இந்த கடலோர காவல் படையானது செயல்பட்டு வருகிறது. இந்த கடலோர காவல் படையானது கடற்படை, மீன்வளத்துறை, சுங்கத்துறை, மத்திய மாநில காவல்படை ஆகியவற்றோடு என்ன செய்யப்படுது, ஒத்துழைத்து செயல்படுகிறது. ஸோ இதுதான் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா இந்திய கடலோர காவல் படை. இந்த கா கடலோர கா அந்த அதாவது கப்பல் படை அப்படின்றது இன்டர்நெட் உருவாக்கப்பட்டதில்லை. பண்டைய காலத்திலேருந்தே நம்ம இந்தியாவில் என்ன இருக்குது, கப்பல் துறையில் நம்ம சிறப்புட்டு தான் இருக்கோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி இருபத்தி அஞ்சில் தமிழ்நாட்டில் இருந்த சோழ மன்னர் முதலாம் ராஜேந்திரன் அவர் வந்து தென்கிழக்கு ஆசியாவினுடைய கடல்சார் பகுதியான ஸ்ரீ விஜயம் அதன் மீது என்ன செய்கிறார், கடற்படையெடுப்பை தொடங்குறார். அது வந்து தற்பொழுது பார்த்திங்கன்னா கேதா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய கடாரம் அந்த பகுதியை இவர் வந்து என்ன செய்கிறார், கைப்பற்றார். அதில் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய ஸ்ரீ விஜயத்துக்கு எதிரான இந்திய க கடல் கடந்த படையெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இந்தியன் ஹிஸ்ட்ரியில் இவரை பற்றி ஒரு சிறப்பான நிகழ்வுகள் என்ன செய்யப்பட்டிருக்கு, தரப்பட்டிருக்கு. ஸோ இதன் மூலியமாக பண்டைய காலத்திலேயே நம்ம கப்பற்படையில் சிறந்து விளங்கியிருக்கோம் அப்படின்றது இது ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குது. ஓகேவா? அடுத்து நம்ம என்ன தலைப்பில் பார்க்க போகிறோம்னா துணை இராணுவ பாதுகாப்பு படைகள். அது பார்த்தோம்னா உள்நாட்டு பாதுகாப்பை பராமரிக்கவும் கடலோர பகுதியை பாதுகாக்கவும் இராணுவத்திற்கு உதவுவதற்காகவும் பயன்படுத்தப்பட்ட படைகள் தான் துணை இராணுவ பாதுகாப்பு படைகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகின்றன. அதில் பார்த்தோம்னா இதனுடைய முக்கிய பணி என்ன, இந்த துணை இராணுவ பாதுகாப்பு படையினுடைய பணிகள், அதனுடைய ஒர்க்கு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ரயில் நிலையங்கள், எண்ணெய் வயல்கள், சுத்திகரிப்பு நிலையங்கள், நீர்த்தேக்கங்கள், இது எல்லாத்தையும் முக்கியமான பகுதிகளை பாதுகாப்பது தான் இந்த துணை இராணுவ பாதுகாப்பு படையினுடைய முக்கிய பணி. இது போக இயற்கை மற்றும் மனித பேரழிவிலிருந்து மக்களை மீட்கும் பணியிலும் இந்த படைகள் ஈடுபடுத்தப்படுகின்றன. அமைதி காலங்களில் இந்த துணை இராணுவ படைகள் சர்வதேச எல்லைகளை பாதுகாப்பதை முக்கியமான ஒரு பொறுப்பாக என்ன செய்யப்படுது, இந்த துணை இராணுவ படைகளானது செய்யப்படுது. ஓகேவா? அப்படி பார்க்குறப்ப இந்த துணை இராணுவ படைப்பிரிவுகள் இரண்டு வகையாக பிரிக்கப்படுகின்றன. ஒன்று வந்து அஸ்ஸாம் ரைஃபிள்ஸ், செகண்ட் வந்து சிறப்பு எல்லைப்புற படை. ஓகேவா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து அஸ்ஸாம் ரைஃபிள்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அஸ்ஸாம் ரைஃபிள் அப்படின்றது அஸ்ஸாம் பகுதியில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சாம் ஆண்டு பிரிட்டிஷாரால் முதன் முதல்ல உருவாக்கப்பட்டுச்சு. இது வந்து கச்சார் லெவி அப்படின்னு சொல்லப்பட்ட குடிப்படை இராணுவ பயிற்சி பெற்ற மக்கள் குழு தான் இந்த கச்சார் லெவி அப்படின்றது. இதில் தற்போது பார்த்தோம்னா நாற்பத்தாறு படைப்பிரிவுகள் இதில் காணப்படுது. அது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உள்துறை அமைச்சகத்தின் கீழோன்னு அதனுடைய கண்ட்ரோலுக்கு கீழே இந்த அஸ்ஸாம் ரைஃபிள் அப்படின்றது இன்று வரையும் என்ன செய்யப்படுகிறது, செயல்பட்டு வருகிறது. ஓகேவா? ஸோ இது என்னது அஸ்ஸாம் ரைஃபிள்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சிறப்பு எல்லைப்புற படை, அதாவது ஸ்பெஷல் ஃப்ரான்டியர் ஃபோர்ஸ் எஸ்எஃப்எஃப் அப்படின்னு சொல்லுவாங்க ஷார்ட் ஃபார்மில். இதனுடைய ஒர்க் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இது வந்து சிறப்பு எல்லைப்புற படை அப்படின்றது ஒரு துணை இராணுவ சிறப்பு படையாகும். இது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்டது. இது அப்போ நம்ம விடுதலை அடைந்த பிற்பாடு உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த படை பார்த்தோம்னா புலனாய்வு பணியகத்தினுடைய நேரடி மேற்பார்வையின் கீழே காணப்படுகிறது. இது இந்தியாவினுடைய புலனாய்வு அமைப்பான ஆராய்ச்சி மற்றும் பா பகுப்பாய்வு பிரிவின் கீழ் செயல்பட்டு வருகிறது. இது இந்த சிறப்பு எல்லைப்புற படை. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மத்திய ஆயுத காவல் படைகள், அதாவது Central Armed Police Forces C A P F. இது பார்த்தோம்னா ஒரு ஐந்து பிரிவுகளாக பிரிந்து செயல்பட்டு வருகிறது இந்த மத்திய ஆயுத காவல் படைகள். அதாவது துணை இராணுவ படைப்பிரிவிலிருந்து அதற்கு கீழே வந்து ஐந்து படைப்பிரிவுகளாக இந்த மத்திய ஆயுத காவல் படைப்பிரிவு செயல்பட்டு வருகிறது. இது எப்போருந்து பணியாற்றி வருகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் உள்துறை அமைச்சகத்தின் கீழே வந்து இது செயல்பட்டு வருது. அதில் அஞ்சு பிரிவுகளை பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு பிரிவு பேர் மத்திய ரிசர்வ் காவல் படை, செகண்ட் இந் இந்தோ திபெத்திய எல்லை காவல், தேர்டு வந்து எல்லை பாதுகாப்பு படை, ஃபோர்த்து வந்து மத்திய தொழிலக பாதுகாப்பு படை, ஃபிஃப்த்து வந்து சிறப்பு சேவை பணியகம். ஸோ அப்படி அஞ்சு பிரிவுகளாக மத்திய ஆயுத காவல் படைகள் என்ன செய்யப்படுது, பணியாற்றி வருகிறது. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மத்திய ரிசர்வ் காவல் படை. இந்த ரிசர்வ் காவல் படை அப்படின்றது அரசியலமைப்பின் மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காகவும் தேசிய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதற்கும் சமூக நல்லிணக்கம் மற்றும் வளர்ச்சி மேம்படுத்துவதற்காகவும் சட்டம் ஒழுங்கு மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பினை திறம்பட திறமையாக பராமரிப்பதற்காக இந்திய அரசாங்கத்திற்கு உதவுவதற்காக மத்திய ரிசர்வ் காவல் படையினுடைய நோக்கமே இதுதான். ஓகேவா? அதே மாதிரி மத்திய ரிசர்வ் காவல் படையினுடைய ஒரு சிறப்பு பிரிவு தான் விரைவு அதிரடி படை. இது கலவரம், திடீர்னு ஏற்படக்கூடிய கூட்ட நெரிசல் அதை கட்டுப்படுத்துறது, மீட்பு நிவாரண பணிகளை நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது, அமைதி அமைதி இல்லாத சூழலை வந்து என்ன செய்கிறது, அமைதியை ஏற்படுத்துவது. ஸோ இதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்தோ திபெத்திய எல்லை காவல். இது வந்து எல்லையை பாதுகாக்கும் ஒரு காவல் படை தான் இந்தோ திபெத்திய காவல் படை. இந்த படை வந்து மிக உயரமான பகுதிகளில் செயல்படுவதில் சிறப்பாக பணியாற்றி வருகிறது இன்ன வரைக்கும்.
இது போக இந்தியா சீனா எல்லை பகுதியில் லடாக்லேருந்து அருணாச்சல பிரதேசம் வரையிலான எல்லை பகுதிகளை பாதுகாப்பதான் இதனுடைய முக்கியமான நோக்கமாக பணியாற்றி வருகிறது. மூணாவது எல்லை பாதுகாப்பு படை. இந்த எல்லை பாதுகாப்பு படை என்ன செய்யுது அப்படின்னா அமைதி காலங்களில் இந்திய நில எல்லை பகுதிகளை காப்பது, நாடு கடந்த குற்றங்களை தடுப்பது, ஸோ இந்த பணிகளை இது சிறப்பாக பணியாற்றி வருகிறது. அடுத்து மத்திய தொழிலக பாதுகாப்பு படை. இது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது மார்ச் பத்தாம் நாள் இந்திய நாடாளுமன்ற சட்டத்தின் கீழே இந்த மத்திய தொழிலக பாதுகாப்பு படை அப்படின்றது உருவாக்கப்பட்டது. இது வந்து அரசாங்கத்தினுடைய முக்கிய அரசாங்க கட்டடங்களை வந்து பாதுகாப்பது, டெல்லி மெட்ரோ பாதுகாப்பு, விமான நிலைய பாதுகாப்பு, ஸோ இதுதான் இதனுடைய முக்கியமான பணிகளாக செயலாற்றி வருகிறது. ஓகேவா? அடுத்து சிறப்பு சேவை பணியகம். இது பார்த்தோம்னா இந்திய நேபாளம் மற்றும் இந்திய பூட்டான் எல்லை பகுதிகளை அந்த எல்லையோர நாடுகள் பாதுகாப்பு தான் இதனுடைய முக்கிய பணியாக பணியாற்றி வருகிறது. லாஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஊர்காவல் படை, ஹோம் கார்டுன்னு சொல்ல முடியாது அது. இது பார்த்தோம்னா ஒரு தன்னார்வ படை. இதில் பார்த்தோம்னா பணியாற்றுவதற்கு இதனுடைய உறுப்பினர்கள் யாரெல்லாம் வந்து பணியாற்றுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா தொழிற்சார் வல்லுநர்கள், கல்லூரி மாணவர்கள், விவசாய மற்றும் தொழில்துறை பணியாளர்கள், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தங்களுடைய ஓய்வு நேரங்களை பயன்பாடாக நாட்டுக்கு சேவையாற்றுவதற்காக இந்த பணியில் ஈடுபடுறாங்க. அதில் ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டுலேருந்து ஐம்பது வயதுடைய அனைத்து இந்திய குடிமக்களுமே ஊர்காவல் படையில் சேர தகுதியுடையவர்கள். இதில் பார்த்தோம்னா இவங்களோட சர்வீஸ் பார்த்தோம்னா மூணு முதல் ஐந்து ஆண்டுகள் பதவிக்காலம் காணப்படுகிறது. அப்போ நம்ம நாட்டை பாதுகாக்க இந்திய ஆயுத படைகள் எப்போதும் எப்படி இருக்குது? தயாரான நிலையில் வைக்கப்பட்டிருக்குது. நாட்டிற்கு சேவை செய்யவும் நாட்டை காப்பதற்கும் இளைஞர்கள் என்ன செய்கிறாங்க? தாமாகவே முன்வந்து இராணுவத்தில் சேர கட்டாயம் வேணும். அதே மாதிரி இளைஞர்களை வந்து பணியில் சேர்க்க பாதுகாப்புத்துறை இன்ன வரைக்கும் என்ன செய்யுது? தயார் நிலையில் இருந்துகிட்டே இருக்குது. அப்போ நாட்டிற்கு சேவை செய்ய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வது ஒவ்வொரு இந்திய குடிமக்களுடைய முக்கியமான கடமையாகும். ஓகேவா? அப்போ இந்தியாவினுடைய பாதுகாப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒன்று. ஓகேவா? சரி, இது போக நெக்ஸ்ட்டு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னோம்னா மாணவர்களுக்காக தேசிய மாணவர் படை, நேஷ்னல் கேடட் கிராப்ஸ் என்சிசின்னு ஒன்று இருக்குது. எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் இருக்குது. இந்த தேசிய மாணவர் படை அப்படின்றது இராணுவ படை, கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவற்றை மாதிரியே ஒரு முத்தரப்பு சேவையாக தான் இது என்சிசி அப்படின்றது செயல்படுது. இந்த அமைப்பு வந்து நாட்டின் இளைஞர்களை ஒழுக்கமான மற்றும் தேசபக்தி மிக்க குடிமக்களாக உருவாக்குவதில் ஈடுபட்டு வருகிறது. அதில் பார்த்தோம்னா தேசிய மாணவர் படை அப்படின்றது ஒரு தன்னார்வ அமைப்பு. இது இந்தியா முழுவதும் உள்ள உயர்நிலை பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து செயலாற்றி வருகிறது. அவர்களுக்காக சிறப்பு என்ன செய்யப்படுது? ட்ரைனிங், அவங்களுக்கு சிறப்பு வகுப்புகள், சிறிய ஆயுதங்கள் மற்றும் அணிவகுப்புகள் வந்து அடிப்படையில் பயிற்சியும் இன்று வரை என்ன செய்யப்பட்டிருக்கு? வழங்கப்பட்டு சிறப்பான முறையில் செயலாற்றி வருகிறது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு குறிப்பிட்ட முக்கிய தினங்கள், இராணுவ தினங்களை பார்க்க போகிறோம். அதில் பார்த்தோம்னா ஜனவரி பதினஞ்சு அப்படின்றது இராணுவ தினம். பிப்ரவரி ஒன்று அப்படின்றது கடலோர காவல்படை தினமாக இன்று வரை கொண்டாடப்பட்டு வருகிறது. மார்ச் பத்து மத்திய தொழிலக பாதுகாப்பு படை தினம். அக்டோபர் ஏழு விரைவு அதிரடி படை தினம். அக்டோபர் எட்டு விமானப்படை தினம். டிசம்பர் நாலு கடற்படை தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. டிசம்பர் ஏழு ஆயுதப்படைகள் கொடி தினமாக செயலாற்றி வருகிறது. ஓகேவா? ஸோ அப்போ இன்றைக்கி நாம் இந்தியாவினுடைய பாதுகாப்பு பாதுகாப்புத்துறை பற்றிய விஷயங்களை நாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? Thank you students.